قال الله سبحانه وتعالى في كلامه القديم الفرقان المجيد: أولم يأن للذين آمنوا أن تخشع قلوبهم. صدق الله مولانا العظيم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பல்வேறு சூழல்களை, நம்முடைய மனோநிலைகளை அமைத்திருக்கிறான். எந்த மனிதனாக இருந்தாலும் வாழ்க்கையில் அழுகுகிற ஒரு சூழல் உண்டு. எதுக்கும் நான் அழுக மாட்டேன் அப்படின்னு சொல்கிற ஆள்கள் ரொம்ப கம்மி. ஆனால் அந்த அழுகை எது குறித்து வருகிறது, ஏன் வருகிறது என்பது ரொம்ப முக்கியம். ரெண்டு காரணங்களுக்காக வேண்டி நாம் அழுகிறோம். ஒன்று, உலக காரியங்களுக்காக வேண்டி. இரண்டாவது, மறுமையின் சிந்தனைக்காக வேண்டி அழுகை வருகிறது. நம்முடைய அழுகை எந்த தரத்தை சார்ந்தது? உலகத்தில் சுகம், துக்கம், கவலைகள், நிறைவேறாத ஆசைகள், திடீரென்று ஏற்பட்டுவிட்ட சோதனைகள், சோகங்கள், இதற்காக வேண்டி நாம் அழுகிறோம். நம்முடைய அழுகை நம்மிடத்தில் மார்க்கத்தின் நிலைப்பாடுகள் இன்னும் சரியாகவில்லையே, மார்க்கத்தை முழுமையாய் கடைபிடிக்கவில்லையே, நம்முடைய மனைவி மக்களின் வாழ்க்கையிலே மார்க்கம் வரவில்லையே, தீனுடைய ஷரியத்தின் சட்டங்களை எல்லா விதங்களிலும் பேணி நடக்கிற ஒரு பரிபூரணமான பேணுதல் மிக்க வாழ்க்கை ஏற்படவில்லையே என்றெல்லாம் நமக்கு அழுகை வருமானால் அந்த அழுகைக்கு அல்லாஹ்விடத்தில் நன்மைகள் உண்டு, கூலிகள் உண்டு. உலக விஷயங்களுக்கு நாம் அழுகிறோம், மறுமை உள்ள விஷயங்களுக்காக வேண்டி நாம் அழுதால் அந்த அழுகை அல்லாஹ்விடத்தில் மிக உயர்ந்ததொரு அந்தஸ்தை நமக்கு ஏற்படுத்தி தந்து விடுகிறது. எனவேதான் சஹாபிய பெருமக்கள் முன்னோர்களிடத்தில் மறுமை குறித்த அழுகை இருந்தது, தன் பாவங்கள் குறித்த அழுகை இருந்தது. என்றைக்காவது நாம் செய்துவிட்ட பாவத்தை நினைத்து நாம் வருந்தி அழுதிருக்கிறோமா? அப்படி அழுது ஒரு மனிதனுடைய கண்களிலிருந்து கண்ணீர் இந்த பூமியில விழுகும் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு அதை தாண்டி வேறு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி கிடையாது. அழுகுகிற கண்கள் அது அல்லாஹுவின் அச்சத்தால் அழுதிருக்க வேண்டும். மறுமையின் சிந்தனைக்காக வேண்டி அந்த அழுகை வந்திருக்க வேண்டும்.
சல்மான் ஃபாரசி ரலியல்லாஹு கடைசி நேரத்தில் இருக்கிறாங்க, சக்கராத்து நிலைமை. சஅத் ரலியல்லாஹு அவரை பார்க்க போகிறார். உள்ளே போய் அவரை நல்லா விசாரித்தால் அவர் அழுகு அழுக அழுக தொடங்கி விட்டார். ஓ இருந்தவர்கள் கேட்டார்கள், ஏன் அழுகிறீங்க? உங்களை குறித்து ரசூலுல்லாஹ் உயர்ந்த செய்திகளை, சொர்க்கவாதியின் செய்திகளை அல்லவா சொல்லியிருக்கிறார்கள், ஏன் உங்களுக்கு அழுக? சொன்னார்கள், நான் அதை நினைத்து அழுகவில்லை. இந்த உலகத்தில் இன்னும் கொஞ்ச நாள் வாழணுமே, சீக்கிரம் மௌத்தா போகிறோமே, அதை நினைத்து நான் அழுகவில்லை. இந்த சிந்தனைக்காக வேண்டிய என் அழுகை வரவில்லை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த உலகத்தில் நீ ஒரு பயணியை போல வாழ்ந்து கொள். ஒரு பயணம் செய்பவர் என்ன செய்வார்? இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போவார், தங்குவார், அடுத்த ஒரு இடத்துக்கு மாறி போவார். அவர் இருப்பதற்கும் தங்குவதற்கும் என்று பிரத்யோகமாய் எதையும் அவர் எடுத்து எடுத்துக்கொள்ள மாட்டார். அதுபோல இந்த உலக வாழ்க்கை கழிச்சிரு என்று சொன்னார்கள். ஆனால் என் நிலைமை அப்படியா இருக்கிறது? நான் சேர்த்து வைத்திருக்கிற பொருள்களை பாருங்கள், நான் பயணியைப் போலவா வாழ்ந்து இந்த வாழ்க்கையிலிருந்து நிறைவு வருகிறேன். ரசூலுல்லாவுடைய சொன்ன சொல்லுக்கு, அவர்களிடமிருந்து நான் எடுத்துக்கொண்ட இந்த வாக்குறுதிகளுக்கு, என் வாழ்க்கையிலே நான் செய்து கொண்டிருக்கின்ற இந்த காரியங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? இதை நினைத்து நான் அழுகிறேன் என்று சொன்னார்கள். சஅத் ரலியல்லாஹு சொல்லுகிறார்கள், என்னப்பா அவர் உலகத்தை ரொம்ப சேர்த்துட்டோம்னு அழுகிறாரே, பயணியை போல வாழலைன்னு நினச்சி அழுகிறாரே. நான் அவர் நான் வீட்டை திட்டி பார்த்தேன், அந்த வீட்டில் கொஞ்சோண்டு தானியம் இருந்துச்சு, ஒரு கோப்பம் ஒன்று இருந்துச்சு, அவர் படுத்திருந்த அந்த படுக்கைகளுக்கான சாமானம் அங்கே இருந்துச்சு. இதை தாண்டி அந்த வீட்டில் ஒன்றும் இல்லை. இதை நினைத்தா உலகத்தை சேர்த்து விட்டோம் என்று அழுகிறார் என்று நான் கண்டேன் என்று அவர்கள் விளக்குகிறார்கள். இங்கே நாம் கவனிக்க வேண்டும், இவர்கள் ரசூலுல்லாவுடைய சொல்லை நாம் கடைபிடிக்காமல் போய்விட்டோமே என்று அழுகிறார்கள். எத்தனை சுன்னத்துக்களை நாம் விட்டதற்காக வேண்டி நம் கண்களிலிருந்து கண்ணீர் வருகிறது. ரசூலுல்லாவுடைய எத்தனை வார்த்தைகளை வாழ்க்கையிலே நாம் கடைபிடிக்காமல் மீறிவிட்டோமே என்கின்ற சூழலில் நம்மிடமிருந்து ஒரு அழுகை புறப்படுகிறது என்று நாம் யோசிக்க வேண்டும். இந்த அழுகை மறுமைக்கான அழுகை, மறுமை சிந்தனை ஏற்படுத்தக்கூடிய அழுகை. இந்த தன்மை நமக்கு வர வேண்டும். பாத்திமா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் பார்க்க போனாங்க. பாத்திமா ரலியல்லாஹு அழுகிறார்கள். ஏம்மா உடம்பு வீட்டு வேலைகள் பழுக்கள் உனக்கு தாங்கலையா, ஏன் அழுகிறேன்னு கேட்டாங்க. அல்லது இன்ன பிற ஏதாவது தேவைகளின் முன்னிட்டு நீ உன் அழுகை வந்ததா என்று கேட்டார்கள். பாத்திமா ரலியல்லாஹு சொன்னாங்க, இல்லை, என் உடம்பு சரியில்லை, என் உடல் நிலை சரியில்லை என்பதற்காக என் அழுகை இல்லை.
அதனால் என்னால் நின்று தொழுக முடியவில்லை. நீங்கள் சொன்னீர்கள் உட்கார்ந்து தொழுபவருக்கு இவ்வளவு நன்மை, நின்று தொழுதால் அவருக்கு முழுமையான நன்மை என்று சொன்னீர்கள். நின்று தொழுக முடியாத ஒரு சூழலில் என் வணக்கங்களில் நான் குறையை வைத்துக் கொண்டிருக்கிறேன், பாதி நன்மைகளை பெற்றுக் கொண்டிருக்கிறேனே என்று நான் அழுகிறேன் என்று அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு சொன்னார்களாம். இங்கே நாம் கவனிக்க வேண்டும், வணக்கத்தை முழுமையாக செய்ய முடியவில்லையே என்று ஏக்கம், அந்த தொழுகையை நின்று நான் முறையாய் நிறைவேற்ற முடியவில்லையே என்கின்ற துக்கம். இங்கே நாம் கவனிக்க வேண்டும். நன்றாக இருப்பவர்கள் தொழுக முடியும் என்கின்ற ஒரு சூழலில் அவர்கள் நின்று தொழுகுவதுதான் மிகச்சிறந்தது. முடியல, மூட்டு வலி, வயது மூப்பு காரணமாய் இருப்பது அது அனுமதிக்கப்பட்ட நிர்பந்தமான ஒரு சூழல். இன்றைக்கு வணக்கங்களிலே ஒரு சோர்வும் சோம்பலும் வெளிப்பட்டு விட்டதோ என்று யோசிக்கின்ற அளவுக்கு இளம் வயதினர் அது ஒரு ஃபேஷனாக சேர்களிலே போய் வரிசையாய் அமர்ந்து கொள்ளுகிற ஒரு பண்பு இன்றைக்கு வளர்ந்து வருகிறது. அதற்கு என்ன சாட்சி என்றால், எல்லா பள்ளிவாசல்களிலும் ஓரப்பகுதிகளில் சேர்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறது என்பதுதான். அமர்ந்து தொழுகுவதில் நின்று தொழுகுவதில் பாதி நன்மை என்ற நபிகள் பெருமானாருடைய வார்த்தைகள், என்னால் நின்று தொழுக முடியவில்லையே என்கின்ற அந்த ஏக்கத்தை ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு பார்க்கிறோம். இந்த அழுகையும் இருக்கிறதே, அது மறுமைக்கான அழுகை. இந்த அழுகையை அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். படிப்படைக்குரிய ஒரு சூழல்கள், சிந்தனைகள் வர வேண்டும். மறுமை சிந்தனை நம்மிடத்திலிருந்து ஏற்பட்டு அந்த அழுகை வர வேண்டும். மறுமை குறித்த எண்ணங்கள் எந்த அளவிற்கு ஒரு நாளைக்கு நம்மகிட்ட வந்துட்டு போகுதுன்னு நம்ம யோசிக்கணும். ரசூலுல்லாஹ் ஒரு தடவை எழுபது தடவை மரணத்தை பற்றி பேச சொன்னாங்க. எழுபது தடவை மௌத்தை பற்றி சிந்திக்கணுமா? நமக்கு அப்படி சிந்திச்சா தான் நம்ம இருக்கிற லைஃப்பில் இது நிரந்தரம் இல்லை, எல்லாத்தையும் விட்டு விட்டு நாம் பிறருக்கு கொடுத்து விட்டு போக போகிறோம். நாம் தேடிய சொத்துக்களும் செல்வங்களும் நம்முடன் வரக்கூடியது அல்ல என்கின்ற சிந்தனை வந்து வருமானால் முழுக்க முழுக்க அதுக்கே நம்ம கவனத்தை செலுத்துறதுலேருந்து கொஞ்சம் திருப்பி கபருக்காக வேண்டியும் மறுமை வாழ்க்கையின் வெற்றிக்காக வேண்டியும் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு என்ன செய்யலாம் என்ற சிந்தனையும் வரும். ஜாஃபர் சாதிக்கிறது எல்லாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது உங்கள் தாயார் விறகு மூட்டு அடுப்பு மூட்டுறார். அடுப்பு மூட்டும் போது சின்ன சின்ன சுள்ளியாக எடுத்து சின்ன சின்ன விறகெல்லாம் வச்சார். தெரு நெருப்பு பிடிச்சிச்சு, பெரிய கட்டையாக தூக்கி வச்சார். இதை பார்த்து விட்டு அழுதார்கள். ஏப்பா அடுப்பு எரிக்கிறத பார்த்துட்டு ஏன்ப்பா நீ அழுகிறேன்னு கேட்டாங்க. அப்போது சிறு குழந்தையாக இருந்த ஜாஃபர் சாதிக் சொல்கிறார், இல்லை, அடுப்பை மூட்டுவதற்கு சிறு சுள்ளிகள் முதலில் வைக்கப்பட்டது, ரெண்டாவது பெரிய கட்டையை வச்சிக்க. நரகத்தை மூட்டுவதற்கு சிறு குழந்தைகளாய் இருக்கிற என்னை போன்றவர்கள் சிறு குழந்தைகள் முதலில் போடப்பட்டு பெரியவர்கள் ரெண்டாவதாக போடப்படுவாங்களா, நரகத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு சிந்தனை வந்துருச்சு.
நாம் நரகத்தின் எரிகொல்லிகளாய் மாறிவிட்டால் என்ன ஆவது என்கின்ற பயம் எனக்கு அழுகையை தந்து என்றார். சிறு குழந்தை தான். பின்னாட்களில் அவர்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய இமாமாக, சமுதாயத்தின் வழிகாட்டியாக இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு எல்லாம் விளங்கினார்கள். குழந்தையின் வளர்ப்பிலேயே மறுமையின் சிந்தனை அங்கே வந்தது என்பது நமக்கான பாடம். குழந்தை பருவத்தில் இருந்து ஆகிரத்தை குறித்த செய்திகளை முதலில் பதிவுபடுத்த வேண்டும். இவ்வுலகம் குறித்து எப்படி நீ படித்து பெரிய ஆளாகி என்ன சம்பாதித்து என்ன வீடு கட்டி நீ எப்படி வாழ வேண்டும் என்கின்ற கற்பனைகளை குழந்தைகளின் உள்ளங்களில் ஏற்படுத்தி விடுகின்றோம். கொஞ்சம் இறைவனுக்காக, அல்லாஹிற்காக மறு உலக வாழ்க்கையின் வெற்றி குறித்தும் நீ யோசிக்க வேண்டும் என்கின்ற சிந்தனை குழந்தைகளின் உள்ளத்திலே பதிவுபடுத்தப்பட வேண்டும். மறுமைக்கான அழுகைகளாக, மறுமைக்கான சிந்தனைகளாக நம் வாழ்க்கை இருக்க வேண்டும் என்பது இந்த நிகழ்ச்சிகள் நமக்கு சொல்லித் தருகின்ற பாடங்களாக இருக்கின்றன. அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா எல்லா விஷயங்களிலிருந்தும் படிப்பினைகளை பெற்றுக்கொள்கின்ற நல்ல நசீபை தௌஃபீக்கை நமக்கு நல்குவானாக. சுப்ஹானல்லாஹ்.